வணக்கம் நண்பர்களே. 10 நொடிகளில் கேட்கப்படும் கேள்விக்கு உங்களால் விடையை சரியாக சொல்ல முடியுதா பார்ப்போம். அப்படி எத்தனை விடைகளை சரியாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாமா? வாங்க வினாக்களுக்கு போகலாம். தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்படும் இடம் நெய்வேலி, தஞ்சாவூர். சரியான விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? 3 நொடி தான் இருக்குது. சரியான விடை நெய்வேலி. கோதுமை சாகுபடியில் இந்தியாவில் முதலிடம் பெற்ற மாநிலம் குஜராத், பஞ்சாப். கொஞ்சம் சுலபமான கேள்விதான் நினைக்கிறேன். விடைகள் தெரியுதா? சரியான விடை பஞ்சாப். தமிழ்நாட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை அமைந்துள்ள இடம் செங்குன்றம், மணலி. சரியான விடை மணலி. தீபகற்ப இந்தியாவின் முதன்மை உணவு எது? நெல், கோதுமை. சரியான விடை 5 நொடிகளில். கண்டுபிடிக்கலையா? கண்டுபிடிச்சாச்சா? நெல். சீவக சிந்தாமணியை இயற்றியவர் சேக்கிழார், திருத்தக்க தேவர். இது பள்ளி பருவங்கள்லேயே பாடப்புத்தகங்களில் படிச்சிருப்போம். சரியான விடை திருத்தக்க தேவர். யாரெல்லாம் எல்லா வினாக்களுக்கும் சரியான விடையை தேர்ந்தெடுத்தீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பற்றின உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். அது மென்மேலும் இன்னும் சுவாரஸ்யமான வினாக்களோடு உங்களை சந்திக்க ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, விரைவில் சந்திப்போம்.